கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் அவர் சமூகத்தில் நம்மளை அழைத்து கொண்டு வந்தார். அவரை பாடி ஆராதித்து உயர்த்த கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. இப்பொழுது
அல்லேலூயா.
Hallelujah.
கூட வேத வசனம் தியானிக்கும்படியாய் கடந்து வருகிறோம். எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் தியானத்துக்காக ஒன்னு பேதுரு நான்காம் அதிகாரம் ஒரு சில வாக்கியங்கள். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியினால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சையின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். சென்ற வாழ்நாட்காலத்திலே நாம் பிரஜாதியுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனையை செய்து வந்தோம். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி. நாங்கள் வேத வசனம் தியானிக்க போகிறோம். அடியேனை மறைத்து நீங்கள் வெளிப்படும்படியாக, நீங்கள் பேசும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தொடர்ந்து நாம பேதுரு எழுதின நிருபம் அதை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். இப்பொழுது நான்காம் அதிகாரத்திற்குள்ளே கடந்து வந்திருக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த வசனத்துல கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியினால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தை ஆயுதமாய் தரித்துக் கொண்டு கொள்ளுங்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இப்போ மாம்சத்துல கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். மாம்சத்துல முப்பது ஆண்டுகள் வரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெற்றோருடைய சொல் கேட்டு இல்ல பெற்றோருக்குள் நடந்து கொண்டார். இயேசு கிறிஸ்து தன் தாயாரிடத்துல அநேக அற்புதங்களை செய்து காட்டியதை ஒரு சில வசனங்கள் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
தண்ணீரை திராட்சரசமாக்கின அந்த அற்புதத்திலே இயேசுவின் தாயாகிய மரியாள் அவற்றை வந்து திராட்சரசம் இல்லை என்று சொல்கிறார். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அல்லேலூயா. ஏன்னா திராட்சரசம் இல்லைன்னா திராட்சரச கடைக்கு கம்பெனிக்கு போய் வாங்கிட்டு வரணும். அல்லேலூயா. ஆனா இந்த அம்மா என்ன சொல்றாங்க?
தன் மகனாய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, மகனே திராட்சரசம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. அந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஒரு சில அற்புதங்களை ஆண்டவர் தன் தாயார் மத்தியிலே செய்து வந்திருக்கிறார். அப்ப மகனை குறித்துதான் ஒரு வெளிப்பாடு தாயாருக்கு இருந்திருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அப்ப நான் பரலோக பிதாவின் தேவகுமாரன் என்பதை அங்கே சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். ஜனங்களுக்கு அப்படிதான் ஆண்டவர் இயேசு போதித்தார். நான் தேவகுமாரன் என்பதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அதான் ஊழியம். ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்று அவர்கள் புரிந்து விட்டாலே ஊழியம் முக்காவாசி முடிஞ்சிட்டு. அல்லேலூயா. மீதிதான் வசனங்கள் எல்லாம், சீர்திருத்த வசனங்கள், உபதேசங்கள் எல்லாம் அதுக்கு அப்புறம் தான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாய் வெளிப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே பாடுபட்டார். அப்ப ஊழியத்தின் பாதையில இரவெல்லாம் ஜெபித்தார், அதிகாலை ஜெபித்தார், பகலெல்லாம் ஊழியம் செய்து அற்புதங்களை நடப்பித்தார். அவருடைய ஊழியம் ரொம்ப பிஸியாக இருந்தது. மூன்று ஆண்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஊழியத்துல அவர் செய்ய வேண்டிய கடமைகள், செய்ய வேண்டிய அற்புதங்கள், சொல்ல வேண்டிய உபதேசங்கள் சீஷர்களுக்கும் யூத ஜனங்கள் மற்ற ஜனங்களுக்கும் அவர் சொல்லி முடித்தார். அதுவே சரீரத்துல ஒரு பாடுதான். அல்லேலூயா. சரீரத்தை கொண்டு செய்கிற வேலைகள். இப்பொழுது கூட நாம் பார்க்கிறோம், காலையிலிருந்து மாலை வரைக்கும் வேலை செய்கிறவர்கள் தங்கள் சரீரத்தை இளைப்பாறும்படி சாயங்காலம் வீட்டுக்கு கடந்து வந்து அவர்கள் அந்த களைப்பிலே தூங்கி விடுகிறார்கள். அல்லேலூயா. அப்ப சரீரத்துல பாடுபடுதல். இப்ப இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே தன் சரீரத்திலே பாடுபட்டார். அவங்க விசேஷமாக பாடுபட்டார் என்பது இயேசு சிலுவை மரணத்தை சந்தித்தார். கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவரை அடித்து துன்புறுத்தி நொறுக்கி முள்முடி சூட்டி சதையெல்லாம் பீய்த்து அவரை சிலுவையில் அறைந்து ஐந்து காயங்களை ஏற்படுத்தினார்கள். அவர் சரீரத்திலே தன்னுடைய இரத்தத்தெல்லாம் இழந்து தன் ஜீவனை விட்டார். அல்லேலூயா. இதுதான் பாடு. சரீரத்திலே பாடுபட்டபடினாலே இந்த பாடுபட்ட இந்த சரீரத்திலே ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்தார். நமக்காக அப்பங்களாக பிற்கப்பட்டார், இரத்தமாக மாற்றப்பட்டார். இப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார் என்பதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகவே நாமும் இந்த சிந்தையை பெற்றிருக்க வேண்டும், நாமளும் பாடுபட வேண்டும். அல்லேலூயா. ஆதாமை கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தும் பாதுகாக்கவும் வைத்தார். அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்தார். இப்ப நாம் பலவிதமான வேலையோடு கூட சுவிசேஷ ஊழியங்களை செய்து வருகிறோம்.
பார்ட் டைமாகவோ ஃபுல் டைமாகவோ சுவிசேஷ ஊழியத்தை செய்து வருகிறோம். அநேகர் பிரயாசப்பட்டு உழைக்கிறார்கள், பலவிதமான வேலைகளை செய்து களைப்புற இருக்கிறார்கள். அவர்கள் சரீரத்திலே பாடுபடுகிறார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மரணத்தை சந்திக்கக்கூடிய ஜனங்கள் பலவிதமான வியாதியினாலே மரண படுக்கையில இருந்து தங்கள் சரீரத்தை ஒடுக்குகிற, சரீரத்தில் ஏற்பட்ட வியாதினாலே பலவீனப்படுகிற, இந்த மரணத்துக்கு எதுவான சூழ்நிலை சென்று கொண்டிருக்கிற ஒரு மனித கூட்டத்தை குறித்து தான் இங்கே பாடுபடுதல் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபட இனி மாம்சத்திற்கும் காலம் வரைக்கும் மனுஷன் இச்சையின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். அப்ப மரணப்படுக்கையிலே கிடக்கிறவர்கள் தங்கள் சரீரத்திலே பலவிதமான வியாதிகளோடு தங்கள் உறுப்புகள் செயல்படாத தன்மைக்குள்ளே கடந்து செல்கிற பொழுது அவர்கள் அந்த படுக்கையில் கிடக்கிற பொழுது பாவம் செய்ய மாட்டார்கள். அல்லேலூயா. அப்ப மனிதன் எப்ப பாவம் செய்யறான்னா, நல்ல ஆரோக்கியமா இருக்கும் பொழுது, நல்ல செழிப்பாக இருக்கும் பொழுது, எந்த பிரச்சனையும் தனக்கு இல்லை என்பதை அறிகிற பொழுதுதான் மனிதனுக்குள் பாவம் வருகிறது. ஆனா ரட்சிக்கப்பட்டவர்கள் அந்த இடத்துல உஷாரா இருந்து அந்த பாவத்தை அடிக்க வேண்டாம். அடிக்கிறவர்கள் பரிசுத்தவான்கள், அடிக்காதவர்கள் பாவிகள். அப்ப எதிர்கொண்டு வருகிற ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு பிரியமா ஜீவிக்க வேண்டும் என்று எல்லா வசனத்தை கற்றுக்கொண்ட நாம பாவத்தை எதிர்க்கக்கூடிய, பாவத்தை முறிக்கக்கூடிய ஜப ஜீவிய, வேதவசன ஞானம், சபை ஐக்கியம், ஆராதனை ஒழுங்கு எல்லாவற்றையும் பங்கெடுத்து தனி ஜபம் இவையெல்லாம் செய்து எதிராக பிசாசனை முறியடிக்கத்தக்கதாக தங்கள் வாழ்க்கையை நடத்துகிறவர்கள் பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள். ஆனா பாவம் பாவத்துல விழுந்து சாபமாகி தங்களை பாவிகளாக பாவிக்கிற சூழ்நிலையில் இருக்கிற ஜனங்களும் இருக்கிறார்கள். அல்லேலூயா. அதுல இருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப மொத்தத்துல வியாதி படுக்கையில கிடக்கிறவர்கள், மரணத்துக்கெல்லாம் வியாதி கொண்டவர்கள் பாவம் செய்யாதிருப்பார்கள். அல்லேலூயா. அதான் இங்க வேதம் சொல்றது. மனுஷனுடைய இச்சையின்படி இனி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாய் பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். சென்ற வாழ்நாட்காலத்திலே நாம் புறஜாதியுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துருச்சையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறிகொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம்.
அப்போ நாம ரட்சிக்கப்படாத காலத்துக்கு முன்பதாக, இப்ப பூர்வீக கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், புதிதாய் வந்த கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். புதிதாய் வந்த கிறிஸ்தவர்கள் விக்கிரகாராதனை பின்னணியிலிருந்து வந்திருப்பார்கள். பூர்வீக கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்கள் ரட்சிப்பை காத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பெற்றோர்கள் பெற்றோருடைய விசுவாச ஜீவியத்துல அவர்கள் நீதிமான்கள் என்று நிரூபித்தபடியினால அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆனால் நீதிமான்கள் அழைக்கப்பட்டும் தங்கள் ஸ்தானத்திலிருந்து பாவம் செய்கிறவர்கள் பாவி கூட்டத்தில் தான் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் பாவி கூட்டத்தில் தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை மாற வேண்டும். அல்லேலூயா. அப்ப புதிதாக விக்கிரகாராதனை இந்த தலைமுறையில வந்த அந்த ஜனங்கள் அவருடைய பழைய பாவங்களை குறித்து இங்க வேதம் சொல்லுகிறது. அவர்கள் தங்கள் இஷ்டத்தின்படி நடந்து கொண்டார்கள். காம விகாரம், துரிச்சை நடப்பித்து அப்படிப்பட்ட ஜனங்கள், அந்த கோணத்தில் இருக்கிற ஜனங்கள் மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரகாராதனை செய்கிறவர்கள். மதுபானம் குடித்து களியாட்டு செய்து கண்டமானிக்கு வாழ்ந்து அருவருப்பான விக்கிரகாராதனை செய் இந்த பாவங்கள் தான் பிரதானமான பாவங்கள். ஜனங்கள்கிட்ட குடிகொண்டிருக்கிற பிரதானமான பாவங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட பாவங்கள் தான். அந்த துன்மார்க்க உலகிலே அவர்களோடு கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதினால் அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூசிக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனா இப்போ நீங்க அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சபையில் ஐக்கியப்பட்டு வேதவசனை கற்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்று பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் தங்களை ஒப்பு கொடுத்து அதற்காக சபையாக கூட்டப்பட்டு ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனா அந்த நாட்கள் அந்த பாவம் செய்தா இப்ப அந்த பாவம் நம்மளை விட்டு மறைந்து மறைந்து விட்டது. இல்லாவிட்டால் போராடி அது தோற்கிறது, இல்லாவிட்டால் போராடுகிற சூழ்நிலையில் காணப்படுகிறது. ஆனால் அவை முறியடிக்கக்கூடிய வல்லமை கர்த்தருடைய கிருபையினாலே, ஜெபத்தினாலே, வேதவச ஞானத்தினாலே, ஊழியத்தினாலே அவைகளை நாம் முறியடிக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ விட்டு வந்த பாவத்தை நாம் பரிசுத்தப்பட்டுட்டோம். ஆனா விடாம இருக்க ஜனங்களும் என்ன பண்றாங்கன்னா நம்மளை தூசிக்கிறார்கள். நாமெல்லாம் பாவம் செய்து நரகத்துக்கு ஏதுவாய் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலை இவர்கள் பரிசுத்தப்பட்டு பரலோகத்துக்கு போகிற பொழுது அவர்கள் மேல் கோபம் கொண்டு தூசிக்கிறார்கள். அந்த ஜனங்கள் தூசிக்கவில்லை, அவங்களை பிடிச்சு வச்சிருக்க தீ ஆவிகள் அவர்களை தூசிக்க வைக்கிறது. அப்ப பரிசுத்தவான் பரிசுத்தவான்கள் கர்த்தரை விசுவாசிகள் கர்த்தரை சீசர்களை மற்ற ரட்சிக்கப்படாத ஜனங்கள் விரோதிக்க காரணம் என்ன? அவர்களுக்கு இருக்கிற பொல்லாத ஆவிகள் அவர்களை நமக்கு விரோதமாய் எழுப்பிவிட்டு பகையாக்குகிறது.
அப்ப நாம் அப்படிப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபித்து அவர்கள் நமக்கு விரோதமாய் கடந்து வராதபடிக்கு நாம் ஜெபிப்பது வழக்கம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கணக்கொப்புவிப்பார்கள். அப்போ உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவர். அல்லேலூயா. அப்ப உயிரோடு இருக்கிறவர்கள் மரித்தவர்கள் ரெண்டு குரூப் இருக்கு. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க, யாரெல்லாம் மரித்தோர் கூட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ஆண்டவர் இயேசு வரவில்லை. அல்லேலூயா. அப்போ நாம உயிரோடு இருக்க கூட்டத்தில் இருப்போமோ இல்ல மரித்தோர் கூட்டத்தில் இருப்போமோ நமக்கு தெரியாது. ஆனா வேதம் சொல்லுகிறது ரெண்டு பேரையும் கர்த்தர் நியாயம் தீர்க்க ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர்களுக்கு நாம கணக்கு ஒப்புவிக்கணும். மரிச்சு போனவங்களும் அவர்களை கர்த்தர் உயிரோடு எழுப்பி கேள்வி கேட்பார். உயிரோடு இருக்கிறவர்களை மருவப்படுத்தி வச்சு கேள்வி கேட்பார். அப்போ கணக்கு கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கை குறித்த கணக்கை ஒப்படை. நாம் இந்த பூமியில எப்படி வாழ்ந்தோம், பூமியில மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனமா இருந்தோம், நமக்கு எந்த அளவுக்கு ஆசீர்வாதமா இருந்தோம், எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு தீமை செய்தோம், எப்படி நமக்கு நாமே தீமை செய்தோம், மற்றவர்களுக்கு என்ன தீமை செய்தோம் என்பதை குறித்த நாம் கணக்கை நாம் கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அப்ப மரித்தோர்கள் மரிச்சிட்டாங்க. ஆனா அவங்க ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில துன்பப்பட்டு துயரப்பட்டு அவர்கள் மரித்து போனார்கள். ஆனா மரிச்சவங்க சுவிசேஷம் கேட்டு ரட்சிக்கப்படும்படி, அதாவது மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை செய்தவர்கள் மரிப்பதற்கு முன்பதாக சுவிசேஷம் கேட்டு ரட்சிக்கப்பட்டார்கள். ஒருவர் மாம்சத்தில் அவர்கள் இந்த பூமியை விட்டு மறைந்து போனாலும் அவர்கள் இயேசுவை நம்பினதாலே பரலோகத்தில ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். அல்லேலூயா. அப்ப ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டாயிற்று. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து அல்லேலூயா ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள்.
எல்லாவற்றிற்கும் முடிவுண்டா. இது ஒரு ஒவ்வொரு பருவம். இப்போ பேதுருடைய பருவம் என்னன்னா, விழிப்பா இருக்க வேண்டும், ஆவியில பாவத்தை எதிர்க்க வேண்டும், பிசாசின் ஒரு உபத்திரத்தை நிர்மூலம் பண்ண வேண்டும், இயேசு கிறிஸ்துவோடு கூட ஜெயம் எடுக்க வேண்டும் ஜீவியத்துல என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு நல்ல ஒரு அனுபவத்தோடு கூட பேதுரு காணப்பட்டார். அந்த சூழல் எழுதப்பட்டது. ஒருவேளை பத்து வயசு உள்ளவங்க எப்படிப்பட்ட குணமுடையவர்களாக இருப்பார்கள், இருபது வயது உடையவர்கள் எந்த குணத்தில் இருக்கிறார்கள், முப்பது வயதுல என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்கள், நாற்பது, ஐம்பது, அறுபது, இவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில ஒவ்வொரு விதமான அனுபவத்தோடு கூட ஒவ்வொரு வித படிப்பினையோடு கூட இருக்கிறார்கள். ஆனா பேதுரு அனுபவத்தின்படி சொல்லப்பட்ட வேதவசனத்துக்கு இப்பொழுது நாங்களும் அந்த அனுபவத்தில் தான் இருக்கிறோம் என்று எத்தனை பேர் நம்மிலே சொல்ல முடியும்? பேதுரு சொல்லுகிறார், எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டாயிற்று, எல்லா ஊழியங்களும் செய்யப்பட்டாயிற்று, எல்லா ஜனங்களுக்கும் உபதேசம் பண்ணி பண்ணி ஆயிற்று. ஆகவே எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படுவது நிச்சயமா இருக்க வேண்டும். சத்துருவின் கிரியை ஒரு பக்கம், துன்மார்க்கத்துக்கு ஏதுவாய் ஜனங்களை இழுத்து அவர்கள் தம்மை தூசிக்கும்படியாய் செய்கிறார்கள், துன்பப்படும்படியாய் செய்கிறார்கள். ஆகவே பரலோகம் நம்மை நெருங்கிவிட்டது, நியாயத்தீர்ப்பு நெருங்கிவிட்டது, நரகம் பரலோகம் சமீபமாய் வந்துவிட்டது. ஆகவே எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டாயிற்று. அப்போ தெளிந்த புத்தி உள்ள இவ்வளவு அனுபவத்தை பெற்ற நாம தெளிந்த புத்தி உள்ளவராய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நல்ல வாய்களை திறந்து ஆண்டவர் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கணும். வாய்க்குள்ளே ஜெபிப்பதல்ல, ஜெபம் எடுத்து நேரம் எடுத்து பாட்டு படிச்சு நம்மளை உற்சாகப்படுத்தணும். ஆவியில் நம்ம உற்சாகப்படுத்தும் பொழுது நீங்கள் பிசாசை உங்கள் பல் இடையில வைத்து நசுக்கி அவனை பிச்சு எடுத்து விடுகிறீர்கள். அல்லேலூயா. ஜெபிக்கிறவர்கள் சாத்தானை அப்படி தலையை அப்படி கடித்து அவனை அப்படி பிச்சு எடுக்கிற ஒரு சூழ்நிலை அனுபவம் ஜெபத்துல இருக்கு. அல்லேலூயா. நம்ம ஜெபிக்காம இருந்தா அவன் நம்மளை பிச்சு எடுத்துருவான். அல்லேலூயா. அதான் வேதத்துல ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு, அவர் உன் குதி உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அல்லேலூயா. நாம நசுக்க தவறினால் அவன் நம்மளை நசுக்கிடுவான். அல்லேலூயா. ஆகவே எல்லாவற்றுக்கும் தெளிந்த புத்தி, ஏதோ விளையாட்டுத்தனமா இருக்கு, ஆவிக்குரிய அனுபவத்துல விளையாட்டுத்தனமா இருந்து தங்களை ஊதாரியாய் காண்பித்து சும்மா இருக்கிற நேரத்தை அப்படியே ஓப்பி அடிச்சுட்டு அப்படி ஜெபிக்காம துதிக்காம இருந்தா உங்களை உங்களை விட்டு துன்பம் மாறாது. மறுபடியும் மறுபடியும் துன்பம் வந்து நிற்கும். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் ஜெயம் கொடுக்க ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆனால் நீங்க விசுவாசத்தோட ஆண்டவரோடு இருந்து சாத்தானை ஜெயிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அப்ப ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஜெபம் தான் இறுதி ஆயுதம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஜெபம். நாம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ரட்சிக்கப்பட்டாச்சு, மனம் திரும்பியாச்சு, பாவரிக்கை பண்ணியாச்சு, ஞானஸ்நானம் பெற்றாச்சு, வரங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா ஜெபிக்காம இருந்தா ஒண்ணுமில்ல.
ஆமா, உங்களுக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்ய வேண்டும். உங்களுக்குள்ள பரிசுத்த நிறைவு உண்டாக வேண்டும். உங்களுக்குள்ள ஒரு இன்ஜின் மோட்டார் சத்தம் கேட்கிற மாதிரி ஒரு சத்தம், ஜெப சத்தம் உங்களுக்குள்ள கேட்க வேண்டும். அதை கண்டுதான் சாத்தான் பயப்படுவான். ஜெப சத்தம் கேட்காட்டா அவன் பயப்பட மாட்டான். உங்களை உபத்திரப்படுத்த ஆரம்பித்து விட. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு எல்லா கிருபை ஞானத்தையும் தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவர் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். அல்லேலூயா. ஊக்கமான அன்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படிப்பட்ட அன்பு இருக்கணும்?
ஊக்கமான
ஊக்கமான அன்பு இருக்கணும். அல்லேலூயா. ஊக்கம் இல்லாத அன்பா இருக்க கூடாது. கர்த்தருக்கு சொல்ற எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஊக்கமான அன்பு. அன்பு பொங்கணும், இதயத்துல பொங்கணும். அப்படி அன்பு இல்லாட்டாலே சந்தோஷம் சமாதானம் இருக்காது. கோபம், எரிச்சல், அன்பற்ற தன்மையோடு இருக்கிறவனுக்கு சந்தோஷம், சமாதானம், விசுவாசம், நம்பிக்கை இருக்காது. அது அடி வாங்கிடும். எரிச்சலோடு இருக்கிறவர்கள், கோபத்தோடு இருக்கிறவர்கள், பகையோடு இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கை, விசுவாசம், ஆண்டவர் மேல உள்ள அன்பு ஒண்ணுமே இருக்காது. அப்ப அன்புடையவர்கள் எப்படி இருக்கணும்? ஒருவர் ஒருவர் ஊக்கமாக அன்பு செலுத்த வேண்டும். ஏன்னா பழகும் பொழுது அன்பு செலுத்தணும், கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அதிகமான அன்பு செலுத்த வேண்டும். மற்ற மனிதர்களை உன்னை நேசிப்பது போல உன் பிறரை நேசித ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனா ஆண்டவரை மட்டும் எப்படி அன்பு கூறணும்னா, முழு இதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு அன்பு கூற வேணும்.
முழு ஆன்மாவும்.
ஆண்டவற்றை எவ்வளவு ஜெபம் பண்ணி எவ்வளவு அன்பு கூர்ந்தாலும் ஆண்டவர் தாங்கிக் கொள்வார். ஆனா மனிதர்களுக்கு உங்களை நேசிக்கிறது போல பிறரை நேசிச்சா போதும். நீங்க மற்றவர்கிட்ட போய் நான் உன்னை அதிகமாய் நேசிக்கிறேன்னு சொன்னா அவன் பயந்து ஓடிடுவான். உன்னை நான் உன்னை பயங்கரமாய் நேசிக்கிறேன்னு சொல்லி அங்க போய் விழுந்தா அவங்க ஏதோ நம்மகிட்ட பறிக்க தான் வந்துட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லி ஓடி விடுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக உன்னை நேசிக்கிறது போல நீ மற்றவனை நேசிச்சா போதும், ஊக்கமான அன்பு. ஆனா வேதம் இதற்கு எதிரொலியாக சத்துரு வந்து யாரு ஊக்கமான முழு அன்பு வைத்திருக்கிறார்கள், உன்னை நேசிப்பது போல நீ பிறரை நேசிக்கிற பொழுது அந்த நேசத்தை கெடுப்பதற்காக எப்படியாவது இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டு பண்ணி, ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி, எப்படியாவது அன்பற்ற தன்மையிலே உண்டாக்கிவிடும் என்று பலவிதமான திட்டங்கள், செயல்பாடுகள். அல்லேலூயா. நாம் அன்பா இருக்கும் போதுதான் அவர் கடன் கேட்க ஆரம்பிப்பார்கள். அல்லேலூயா. பாதி அன்பு குறைஞ்சிடும். கடன் கேட்டுட்டா பாதி அன்பு போயிடும். ஆனா வேதம் சொல்லுது, கேட்கிறவர்களுக்கு கொடுங்கள். அப்போ உங்க திராணிக்கு தக்கதாக கொடுங்கள், உங்க பலனுக்கு தக்கதாக கொடுங்கள். உங்களை சோதிக்க வருகிறவர்களை நீங்கள் எச்சரிக்கணும், கவனிக்கணும். உங்களை சோதிக்கிறவங்க, ஏன்னா சாத்தான் ஏவி நீ இப்படி செஞ்சா அவங்க நேசிக்க முடியாது என்று சொல்லி அவன் திட்டமிட்டு சிலர் கேட்பார். அப்படிப்பட்டவர்களுக்கு நோ சொல்லிவிட வேண்டும். அல்லேலூயா. உண்மையாகவே தேவையோடு இருப்பவர்களை பார்த்து நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் நமக்கு அங்கே உதவியாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். முறுமுறுப்பில்லாம உபசரிக்கணும். ஒருத்தர் வந்தார்னா முழு மனதோடு ஃபுல் ஹார்ட்டட்லி அவங்கள உபசரிக்கணும். நம்ம என்னெல்லாம் நம்மிடத்துல என்ன இருக்கிறதோ அதை அவர்களுக்கு கொடுத்து உபசரிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, வாங்குறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, கொடுக்கறவங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். அப்படிப்பட்ட மனசு உடையணும், ஃபுல் ஹார்ட்டட்லி. அவனவன் பெற்று பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். அப்ப கர்த்தருக்கு நிறைய நன்மைகளை பெற்றிருக்கிறோம். உங்க பெற்றுக்கொண்ட திராணியின்படி, பலத்தின்படி, கிருபையின்படி மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுல நல்ல பிராக்டிஸ் வேணும். இதுல பழகினவர்கள் இதுல பழகினவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். உங்க திராணிக்கு தக்கதா மற்றவர்கள் கொடுக்கிற பொழுது கர்த்தர் அதை திரும்ப பத்து மடங்கா நூறு மடங்கா திருப்பி கொடுக்கிறார். நீங்க அதை கொடுக்காட்டா கர்த்தரும் கொடுக்க முடியாது. அல்லேலூயா. நீங்க கொடுத்து கொடுத்து பழகினா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து கொடு- கொடுக்காதவங்களை கர்த்தருக்கு பிடிக்காது. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் உயிரே ஜனங்களுக்கு கொடுத்து விட்டார். அல்லேலூயா. ஆகவே கொடுக்க வாங்கவும் தெரியணும், கொடுக்கவும் தெரியணும். வாங்க மட்டும் செய்வேன், கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது தப்பான ஒரு, அது கிறிஸ்தவ ஜீவியம் அல்ல. அது வந்து ஒரு வறட்சியான, ஒரு சாபமான, ஒரு பாவமான ஒரு சூழ்நிலை. அதிலிருந்து மீண்டு வரணும்னா கொடுக்க வேண்டும். கொடுக்கிறவன் பூர்ண சற்குணனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.